அஸ்வக்கொடியை கொண்ட அசுரர்களின் குருவாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கு வணக்கங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் அஷ்டாய தீமகே தன்னோ சுக்ர பிரச்சோதயா. என்னம்மா ஏதோ புரியாத பாஷையில உளறிட்டு இருக்க அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் இதுதான். அதாவது அஸ்வக்கொடியை கொண்ட அசுரர்களின் குருவே எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் சுப பலன்களை கொடுங்க. வெள்ளி என்னும் சுக்கிர வேந்தனே எங்களுக்கு எல்லா காலத்திலும் வரங்களை தந்து வாழ வைப்பாயாக அப்படின்னு உங்களுக்காக நான் அந்த சுக்கிர பகவானை வேண்டிக்கிட்டேன். அப்படி என்னமா எங்களுடைய அதிபதி பெருசா நீ வேண்ட அளவுக்கெல்லாம் நல்லவரா, அவர் அதிபதியா வச்சுட்டு எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இது நாள் வரைக்கும் சொல்றீங்க எல்லாரும். ஒருத்தன் நல்லா இருக்கானா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் உச்சத்துல இருப்பான், குரு நல்லா இருப்பான் அப்படிங்கிறது. ஆனா எங்களுக்கு எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஒன்பது நவகிரகங்களும் ஒன்பது விதமா எங்களுக்கு பிரச்சனையில கொடுத்துட்டு இருக்கு. யாருமே எங்களுக்கு நல்லது பண்ணணும்னு கொஞ்சம் கூட யோசிக்கலையேமா. இதுதான் இப்ப ரிஷபத்துடைய வாழ்க்கை நிலை. ஏன்னா சரியான கடன் பிரச்சனை, குடும்பத்துல சிக்கல், எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒதுக்கப்பட்ட ஒரு ஆளா ரிஷபம் வந்து கஷ்டத்துல இருக்கீங்க இல்லையா? இப்படிப்பட்ட நிலையில அது பொதுவாகவே நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா சனி பெயர்ச்சியை விட குரு பார்வை நல்லா இருந்தாவே போதும், நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சுக்க முடியும், பாதுகாப்பா இருந்துட முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா? ஸோ அது போலதான் இந்த ரிஷபராசியுடைய வாழ்க்கையில இந்த குரு தாங்க உங்களை பாதுகாத்து நிக்க போறார். இது நாள் வரைக்கும் அவரால் எதையுமே பண்ண முடியல. ஏன்னா சுப கிரகம்னு பெயர் எடுத்த இவரால நல்லது மட்டுமே செய்ய முடியும், ஆனா கெட்டதை தடுக்க முடியாது. இது நாள் வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு கையை கட்டி போட்ட நிலையில தான் இருந்தார், இருந்தும் இல்லாத மாதிரி தான். ஆனா இப்போ அவருடைய கை அவிழ்க்கப்பட்டிருக்கு. ஸோ ரிஷபத்திற்கு இவரால ஒரு நல்லது நடக்கும். என்னம்மா சொல்ற, ஒரு நல்லதா? என் வாழ்க்கையில ஓராயிரம் பிரச்சனை இருக்கே, அதுக்கு அவர் அதை செய்யாமலே இருக்க சொல்லு, போக சொல்லு அப்படின்லாம் கேட்பீங்க. ரொம்ப வருத்தமா இருக்குல்ல ரிஷபராசிக்காரங்களே. யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏத்துக்க முடியல, எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க, எச்சரிக்கை, உங்களை அடையாளம் இல்லாம ஒழிக்க பாக்குறாங்க சொந்த பந்தங்கள். ரிஷபராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்கும்னு போட்டிருக்கேன். ஆல்ரெடி சொந்த பந்தங்கள் எல்லாம் எங்களை வந்து ஒழிச்சு கட்டிட்டாங்க. இதுல வந்து வேற என்ன இருக்கு, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு, அதுக்கும் முளை வைக்க ரெடியா இருக்காங்களே. ஆனா கெட்டது செய்யறவங்க நல்லா இருந்துட்டா நல்லது செய்யக்கூடிய நம்மெல்லாம் ஏன் அவங்களுக்கு வந்து பலிகாடா? அப்படி நம்ம வாழக்கூடாது இல்லை, அதற்கான வழிகாட்டுதல் தான் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. இந்த பதிவையே அதனாலதான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இப்போ பொதுவாகவே எல்லாரும் சொல்றது, நீ பேசுறத கேட்க மட்டும் நல்லா இருக்குமா, வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் நடக்கல, இந்த நம்பிக்கை இல்லாம மட்டும் பேசாதீங்க, ஏன்னா இருக்குமா நம்பிக்கையோட பேசி சொல்றேன் அப்படின்னும் கேட்பீங்க. அதற்கான பதில் நான் இப்ப சொல்றேங்க. அதாவது நடக்காதுங்கிறத இவ்வளவு ஆணித்தனமா நம்புறீங்களே, கண்டிப்பா நடக்கும், என் வாழ்க்கை மாறும். சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க.
ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு சாதகமா வரக்கூடியவர். அடுத்ததான் உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான். அவருடைய நிலை சரியா இருந்துட்டா போதும், மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு இல்லாம நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஸோ அவருடைய அமைப்பு உங்க ஜாதகத்துல வீக்கா இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த மாதிரி பாதிப்புகள் தொடர்ந்து வரும். ஸோ அவரை பலப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் தான் தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். புரியுதுங்களா? இப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் சரி இல்லாதது மட்டும்தான் ரிஷபத்துடைய கஷ்டத்துக்கு காரணமா சொல்ல முடியுமா உங்களால? கிடையாதுங்க. தேடி வந்தவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி அவர்களை வாழ வைக்கும் வள்ளல்கள் ரிஷபராசிக்காரங்க. தேடி வந்தவங்க யாரு நல்லவங்களா? சொந்த பந்தங்கள் நல்லவங்களா? கூட பிறந்தவங்க நல்லவங்களா? யாரையாவது ஒருத்தவங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? கடைசி வரைக்கும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நினைப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? சுயநலம் இல்லாதவங்கன்னு சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட பச்சோந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கரம் நீட்டி உங்களுடைய அன்பை வாரி வழங்கி உங்க சொத்து பத்துக்களை தூக்கி கொடுத்து உழைப்பை தூக்கி கொடுத்து ஓடி ஓடி எல்லாம் பண்ணி இன்னைக்கு கெட்டு போய் நிற்கிறீங்க. இது வந்து உங்களுடைய பிறவி குணம். இப்படி இப்படி இருந்தது போதுமே, கொஞ்சம் விழிப்புணர்வா இருப்போமே. யாரு என்னன்னு தெரியாதவனுக்கு எல்லாம் பண்ணி இன்னைக்கு நீங்க எத்தனை கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவன் இன்னைக்கு வந்துட்டு உங்களை ரொம்ப வேக்காடமாக பேசுகிறான். அவன் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இளக்காரமாக பேசுகிறான். அட பாவி, உன்னால தான் அந்த கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், உன்னை யாருப்பா அதை பண்ணதுன்னு சொன்னா, உன்னை யாருமா பண்ண சொன்னா, இப்படி எல்லாம் கூட பகட்டாக பேசுவாங்க. இதை உண்மை அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்படி கஷ்டங்களோடையும் கவலைகளோடையுமே வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்கள் துக்கங்கள் தொண்டை அடைக்க உசுரை மட்டுமே கெட்டியா பிடிச்சுக்கிட்டு நாமளும் மீண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வலம் வரக்கூடிய ரிஷப ராசிக்கு அந்த நம்பிக்கைக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய வகையில குரு பகவான் உங்களுக்கு துணை வராருங்க. எப்படின்னா இதுவரையிலும் ஜென்ம குருவாக இருந்துட்டு இருந்த இந்த குரு பகவான் சகல வகையிலுமே பிரச்சனைகள் தடங்கள் வந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த குரு பகவான் வேடிக்கை தான் பார்த்திருப்பார். இப்போ இவர் இரண்டாம் இடத்துக்கு வரார். இவரால நிம்மதி பிறக்கும், தடைகள் விலகும். இதுவரையிலுமே உங்க பேச்சுக்கு மதிப்பு இல்லாம இருந்திருக்கும். ஆனா இனி நீங்க சொல்ற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வீட்லையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி, அதுவும் வீட்டில எல்லாம் உங்களுடைய ஆலோசனை ஒரு பொருட்டாவே மதிக்காத நிலையில தான் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. இனி அப்படி கிடையாது. அதே போல முயற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜான் ஏறுனா ஒரு முழம் சறுக்கிரும். இந்த கதை தான் ரிஷபத்துடைய வாழ்க்கையே பாருங்களேன். ரிஷபத்தை பற்றி பேசுகிறப்ப நமக்கு தொண்டை அடைக்குது, அவ்வளவு கஷ்டம் போலயே. இனி அந்த அவல நிலைகள் அனைத்தும் மாறப்போகுது. வீட்லையும் சரி வெளியிலையும் சரி உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடுது. எல்லாத்துக்கும் மேல பண கஷ்டம் படாத பாடு பட்டுட்டு இருப்பீங்க. அந்த பணப்புழக்கம் நல்லா இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்க போகுது. வியாபாரம் உத்தியோகம் சகல விதங்கள்லையுமே நல்ல முன்னேற்றத்தை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அதே போல உறவுக்காரங்கெல்லாம் தேடி வருவாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துடக்கூடாது இல்லையா, அடடா இவனா இவளா பட்டு போன மரம் நனைஞ்சா கொஞ்சம் துளிர் விட்ட உடனே போய் கிள்ளி போட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட துளிர்க்க விடாத அளவுக்கு ஒரு சில வஞ்சகம் பிடிச்ச உறவுக்காரங்க தேடி வருவாங்க. உஷாரா இருங்க, புரியுதுங்களா? அதே போல சமுதாயத்துல உங்களுக்கு அந்தஸ்து கூட போகுது, புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு எல்லாம் பெரிய பதவிகள் உங்களை தேடிட்டு வரும். மக்கள் மத்தியில ஆதரவு பெருகும். மேலிடத்துல உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு சில விஷயங்களை செய்வாங்க. அதே போல வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தம், வாய்வு கோளாறு இந்த மாதிரி பாதிப்புகள் நீங்கி தேக ஆரோக்கியம் கூடும். வங்கியில அடமானம் வச்சிருந்த வீட்டு பத்திரத்தை மீட்டெடுக்க போறீங்க. அதே போல வங்கியில அடமானம் வச்சிருந்த நகை நட்டுக்களை மீட்டெடுக்க போறீங்க. பேச்சுல வந்து ஒரு முதிர்ச்சி தெரிய போகுது. கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த உரசல் போக்கு நீங்குது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. உங்களை எதிர்த்தவங்க அடங்கி போவாங்க. கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அடகு நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வதந்தி வீண் பழிகள்ல இருந்து இப்ப விடுபட போறீங்க. அதாவது இது நாள் வரைக்கும் செய்யாத தப்புக்கெல்லாம் நீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. டே நானெல்லாம் ஒன்னும் பண்ணலடா அப்படின்னு சொன்னா கூட அது நம்ம ரிஷபம் இதுவரைக்கும் உண்மையை பேசினா கூட ஒரு நாயும் கேட்டிருக்காது. என்னம்மா தப்பா பேசுற? ஏன்னா ரிஷபத்துக்கு அந்த அளவுக்கு நிறைய பேர் அப்படிதான் பண்ணியிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் உங்களால மறுக்க முடியுமா? உங்களுடைய ஆதங்கத்தை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் மட்டும் வருது, ஆனா யாரால வருதுன்னு தெரியல. அப்படி மறைமுக எதிரிகளாக இருந்த உங்களுக்கு வேலை பார்த்திருக்காங்க பாத்தீங்களா? உங்களை ஒழிக்கிறதுக்கு அவங்கள கண்டுபிடிச்சிருவீங்க, ஒதுக்கியும் வச்சிருவீங்க. மருத்துவ செலவுகள் குறையுது. இதோட குரு பகவான் எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திட்டமிட்டபடி வெளிநாட்டுக்கு பயணங்கள் கூடி வரும். விசா கிடைக்கும். அடுத்து பத்தாம் வீட்டை பார்க்கிறாருங்க. கௌரவ பதவிகள் தேடிக்கிட்டு வரும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தலைமை கிட்ட நெருக்கமா இருக்க போறீங்க. உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். ஒரு சிலர் வந்து புதிய தொழில் தொடங்கி அதுல வெற்றி பெற போறீங்க. ஏற்கனவே நீங்க செய்யக்கூடிய தொழிலையுமே அபரிமிதமான முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். மற்றபடி உங்க கூட பிறந்தவங்க உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. சகோதரனுக்கோ சகோதரிக்கோ திருமணம் முடியும். வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. புதுசா வீடு கட்டுறது, மனை வாங்குறது, அதே நேரம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், செலவும் இருக்கும். பட் யோகமான நிலைதான். இதோட வியாபாரம், வியாபார ஸ்தலத்தை வந்து உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்க போறீங்க. வாடிக்கையாளர்கள் எல்லாம் விரும்பி வந்து உங்ககிட்ட வியாபாரம் பண்ணுவாங்க. அதே போல பழைய பாக்கியெல்லாம் ஈஸியா வசூல் செய்ய போறீங்க. முழுசா சொல்லணும்னா இந்த குருவால லாபம் அதிகரிக்க போகுது. இதுவரையிலும் தேங்கி கிடந்த இந்த சரக்குகள் உங்களுடைய சாமர்த்தியத்தால விற்று தீர்க்க போறீங்க.
Chemical, commission, hotel, finance இது போன்ற வகைகளில் லாபத்தை பார்க்க போறீங்க. கூட்டு தொழிலெல்லாம் விலகி சென்ற பங்குதாரர்கள் இப்ப தேடி வருவாங்க. இதே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்த மேல் அதிகாரிங்க இனி உங்ககிட்ட வந்து இணக்கமாவாங்க, அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதே போல பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவே கணினி துறையில் இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு நீங்க இழந்த சலுகைகளை மீண்டும் பெற போறீங்க. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா ரிஷப ராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது மிகப்பெரிய ஜாக்பாட். தொட்டது எல்லாமே தங்கமா மாறக்கூடியது. நேரம் வந்து அடிச்சாம்பா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நிலை தான் ரிஷபராசி அனுபவிக்க போறீங்க. அதாவது இவங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே ஒய்யாரமா ஒரு பெரிய ஒரு விலை உயர்ந்த கார்ல பயணம் பண்ணி அப்படி இறங்கி வந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு கௌரவத்தை நீங்க வந்து அடைய போறீங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு விஷயத்தை மட்டும் ரிஷபம் என்னன்னைக்குமே செஞ்சிடாதீங்க, தயவு செஞ்சு வாழ்க்கையிலேயே செஞ்சிடாதீங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்ற போராட வேண்டி இருக்கும். என்ன பண்றீங்கன்னா ரிஷபத்துடைய கஷ்ட நிலைக்கு நான் முக்கியமான காரணம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது உங்களுக்கான வேலையை நீங்க பார்த்திருந்தா இந்த அளவுக்கு கஷ்டம் வந்திருக்காது. ஒருத்தன் வந்து கஷ்டம் வந்து நிக்கிறப்ப சரி இருப்பா நான் பண்ற, ரொம்ப புலம்பாத இரு, ரொம்ப கஷ்டமா இருக்கு போல, என்னால தாங்க முடியல, இரு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு மற்றவங்களுடைய கஷ்டங்களை பார்த்து காதால கேட்டு கூட தாங்க முடியாத அளவுக்கு எலகன மனசு இருக்கிறதுனாலதான் இளிச்சவாயன்னு இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதை செஞ்சிடாதீங்க இனிமேல். கடவுள் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கொஷின் பேப்பர் கொடுத்து அவங்களுக்கான ஆன்சரை எழுத கொடுத்துருப்பாரு, அவங்க எழுதிட்டு இருப்பாங்க. ரிஷபராசி இது நாள் வரைக்கும் மற்றவங்களுடைய கொஷின் பேப்பர்ல ஆன்சரை தேடி தேடியே வாழ்க்கை போயிடுச்சுங்க. விட்டுட்டு வாங்க. அதில் இனியாவது நம்முடைய கொஷின் பேப்பருக்கு நம்ம ஆன்சர் எழுதுவோமா? ஃபெயிலாக போயிடுவோம். ம நம்மளது எழுதலினா மற்றவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு இருந்தா ஆல்ரெடி அப்படிதான் இருக்கும், தொங்கல்ல இருக்கும். ஏதோ ஜஸ்ட் பாஸுங்கிற மாதிரி அப்படி அப்படியே வருஷம் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. உசுரை மட்டும் பிடிச்சிக்கிட்டு தாவி தாவி வந்துகிட்டு இருக்கோம். விட்டுடுவோம். இனி குருவால நோய் நொடி விலகும், தொழில மாற்றம் வரும், இடமாற்றம் வரும். வெளிநாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். முன்னேற்றமான காலம் இது. வேலையில உயர்வு, சம்பள உயர்வு, கௌரவம், மதிப்பு உயரும். இத்தனை நாட்களாக வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொல்லை எல்லாமே தீருங்க. தொழில முன்னேற்றம் அடைவீங்க. அதிக லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் உண்டாகுது. மேக்கப் பண்றீங்களா, தொழில் பண்றீங்களா, சினிமா கலைத்துறையில வேலையில் இருப்பவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். பண வரவெல்லாம் கொட்ட போகுதுங்க. பண விஷயத்துல மிகப்பெரிய நிறைவு தன்மை ஏற்பட போகுது. நீண்ட நாட்களாக வரவே வராதுன்னு நினைச்ச பணம் உங்க கைக்கு வந்து சேரும். ஏன்னா ஜென்மத்துல குரு தனஸ்தானத்துக்கு போறாருங்க. பண வரவு அதிகமாகுது. மேலும் மனைவியுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கோங்க. இதுவே ரிஷபராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவருடைய சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கோங்க. இது நன்மையை பயக்கும். அதே போல உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க. பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் தொழில அற்புதமான காலகட்டம். இது எல்லா அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிலைக்கணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யறது இன்னும் அருமையான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதீத யோகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனா ரிஷபம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கவனமா இருக்கக்கூடிய இனம் சொன்னேன் இல்லைங்களா, அதே போல வார்த்தைகள்ல கவனம் தேவை. வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காது, மூக்கு, தொண்டை, அலர்ஜி, சைனஸ், ஒற்றை தலைவலி, மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி வந்து பதினோராம் இடத்துல இருக்காருங்க. ரெண்டரை வருஷத்துக்கு அருமையான நேரமாக இருந்தாலும் ஆரோக்கியத்துல தொல்லை கொடுப்பார். இது சம்பந்தமா அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கிட்டு சனி பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் குரு பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் அற்புதமா பயன்படுத்துங்க. இதை தாண்டி மனசுல ஒரு தெளிவு இருக்கும். மரண பயம் இருந்துச்சு இத்தனை நாளா, அது நீங்க போகுது. மன அழுத்தம் தீரும். பெரிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவங்க அந்த வேலையை கூட விட்டுட்டு தனி தொழில் தொடங்குறதுக்கான யோகம் இருக்கு. ஆனா எக்காரணத்தை கொண்டும் ரிஷபராசிக்காரங்க கோபப்படுறதோ மத்தவங்களை திட்டுறதோ கத்துறதோ இதெல்லாம் இருக்கவே கூடாது. வார்த்தைகளை எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தணும். அனைத்து விஷயங்கள்லையுமே நல்லதாவே நடக்குங்க. அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த குருவால உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுல உங்களுடைய நீண்ட நாள் கனவு, கல்வி தொடர்பான, திருமணம் தொடர்பாக கனவு இருந்துச்சு இல்லையா, அந்த கனவுகள் எல்லாமே இப்ப கைக்கூடி வரப்போகுது. தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிமையாக நடக்க போகுது. குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த அதிர்ஷ்டங்கள் அற்புதமா வேலை செய்யும். அதே போல குடும்பத்திலையுமே இது நாள் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுசா விலக போகுது. அமைதி பிறக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை விலக போகுது. கருத்து ஒற்றுமை ஏற்பட போகுது. திருமண முயற்சிகள் கைகூடி வரப்போகுது. ஆண்களுக்கோ பெண்களுக்கோ நீங்க விரும்பிய மாதிரியே வரன் அமையும். இதுல பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே சாதகமான தீர்ப்பு கொண்டு வரும். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. பழைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னாக்கா அந்த முயற்சிகளை வெற்றியா மாத்திக்க முடியுங்க. அரசாங்க வேலை நிச்சயமா கிடைக்கும். அதே போல ஆல்ரெடி நான் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கமா, பெரிய பதவிக்கு முயற்சி பண்றேன், கட்டாயம் பண்ணுங்க. நிச்சயமா அந்த கனவு நனவாகும். இதோட வேற ஏதாவது ஒரு துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னா கூட பெரிய அரசாங்க பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். கோயில் விழாக்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும். இதை அடுத்து குழந்தைகள் விஷயத்துல சாதகமான பலன் கிடைக்கும். அவங்கள விரும்பிய கல்லூரி, விரும்பிய பள்ளிகள்ல சேர்த்து படிக்க வைக்க வாய்ப்பு அமையுங்க.
வேற்றுமொழி பேசுறவங்க உதவி செய்வாங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாம் இப்ப எதுவுமே செய்ய முடியாம கை கட்டி நிப்பாங்க. நீங்க எதை தொட்டாலும் சரி அது பொன்னாக மாறும். சவால்கள் எல்லாமே வெற்றி பெறுங்க. முழுசா ரிஷபத்திற்கு சந்தோஷம் தரக்கூடிய இடம் என்ன தெரியுமா? உங்களை ஏளனமா பேசுறவங்க, அவதூறா பேசி உங்களை ஒதுக்கி வச்சவங்க, பகைச்சவங்க இப்போ உங்களுக்கு கௌரவ பதவிகளை கொடுத்து பாராட்டுவாங்க. அதுதான் பெரிய வெற்றி. உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகள்லாம் ஒரு மாதிரி எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்தாங்களோ இப்ப அவங்களே மதிச்சு நடந்துப்பாங்க. தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. இதனால பதவி உயர்வு கிடைக்கும், சம்பளமும் கூடும். நினைச்சது எல்லாமே நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை குரு பகவான் கொடுக்க போறார். சும்மாவா சொன்னாங்க குரு பார்க்க கோடி நன்மைன்னு? அந்த வகையில தான் ரிஷபத்துடைய ஒட்டுமொத்த பிரச்சனை இந்த குருவால சரியாக போகுது. சோ இப்படி நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய குருவை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? குருவுடைய அருள் கிடைக்க நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். குறிப்பா ஆலய வழிபாடு. நாகர்கோயில இருந்து களியக்காவலை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில தெங்கரை அப்படிங்கிற இடத்துல நெடுஞ்சாலையிலிருந்து வலதுபுறம் கொஞ்சம் தூரத்துல அப்படி போனீங்கன்னா வேலிமலை குமரன் கோயிலை நீங்க வந்து பாத்திர முடியுங்க. உங்க ஜென்ம நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாள்ல இங்க வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். இப்ப நான் சொன்ன அனைத்து பலன்களுமே உங்க வாழ்க்கை முழுவதுமே நிரந்தரமா பலன் கொடுக்குங்க. நன்றி மறவாத குணமும் நலிந்தோருக்கும் நல்லதே செய்யும் உள்ளமும் கொண்ட தளரான மனம் படைச்ச ரிஷபத்திற்கு குருவருள் திருவருளை கொடுத்திருக்கு. வாழ்த்துக்கள். இதோட குருவால நல்லது நடக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்ப ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கட்டாயம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க ஏதாவது ஒரு வகையில. அதே போல நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களை அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. குருவுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். அதே போல குரு பகவான நேருக்கு நேரா நின்று வழிபாடு செய்யுங்க. அவருடைய பார்வை நமக்கு தேவையில்லையா? குருவால கோடி நன்மை கிடைக்குதோ இல்லையோ, தெரு கோடியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு கோவில்கள்ல முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய அளவுக்கு உயர்வை கொடுக்கிறார். அதை எந்த அளவுக்கு ரிஷபம் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி, உழைப்புக்கேற்ற உயர்வுங்கிற மாதிரி உங்களுடைய உத்தியோகத்துக்கு தகுந்த அளவுக்கு உயர்வு உண்டு. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.